அனைவருக்கும் வணக்கம். இது Thanga Muttai channel. இன்னைக்கு Thanga Muttai மூணாவது முட்டை Thanga Muttai உங்களை தேடி வருது. நீங்கள் இந்த 7 முக்கியமான எதிர்மறை உணர்வுகளை நிறுத்தினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு Thanga Muttai கிடைச்சதான பலனை நீங்கள் அடைஞ்சிருவீங்க. என்னென்னாக்கா பயம். ஒரு விஷயத்த நீங்கள் ஜாதியை சாதிக்கணும்னா மனசில் துளி அளவு கூட பயம் இருக்கக்கூடாது. அது எப்படி பண்ண போகிறோம், எப்படி நடக்குமோ நடக்காதோங்கிற அந்த பதட்டம் இருக்கக்கூடாது. பொறாமை உணர்வு இருக்கக்கூடாது. இந்த உணர்வுகளெல்லாம் நீங்கள் கட்டுப்படுத்தினீங்கன்னா பொறாமையற்ற ஒரு மனநிலையை ஏற்படுத்திக்கிங்க. அப்புறம் பகைமை உணர்ச்சி, யாரோடையும் பகைமையாக நினைக்காதீங்க யாரையும். அதே மாதிரி பகைமை உணர்ச்சியில் இருந்தாலும் வாழ்க்கையில் வெற்றி கிட்டாது. பழி உணர்ச்சியில் இருந்தாலும் வாழ்க்கையில் வெற்றி கிட்டாது. பேராசை, பேராசைன்னா எது சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து நிகழ்காலத்தில் இருக்கணும். இப்போ நிகழ்காலத்தில் எல்லாம் கிடைச்ச மாதிரியான ஒரு ஃபீலிங்கில் இருக்கணும். பேராசைப்படக்கூடாது. பேராசைன்னா போட்டு அதை செய்யணும், இதை செய்யணும், அதை செய்யணும்னு போடாத போடுனால ஒரு டயத்தில் ஒரு ஒர்க்கு அப்படிங்கிற மாதிரிக்கே நீங்கள் கொண்டு போகணும். அந்த பேராசை இருக்கக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறாவது எதிர்மறை உணர்வு என்னென்னா மூட நம்பிக்கை. மூட நம்பிக்கை இருக்கக்கூடாது. ஏழாவது எதிர்மறை உணர்வு வந்து கோபம். இது ஏழு இருந்துச்சுன்னா உங்கள் லைஃப்பில் உங்களுடைய வெற்றி, உங்கள் வாழ்க்கையை நோக்கிய பயணம், வெற்றியை நோக்கிய பயணம் வந்து பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுங்க. பயம், பொறாமை, பகைமை, பழி உணர்ச்சி, பேராசை, மூட நம்பிக்கை, கோபம். ஆசைப்படுறதுங்கிறது ஒரு நம்பிக்கையான எதிர்பார்ப்பு இருக்கணும். நம்பிக்கையான எதிர்பார்ப்பு வேற, பேராசைங்கிறது வேற. நம்பிக்கையான எதிர்பார்ப்பு வேற, பேராசைங்கிறது வேற. அதனால நம்பிக்கையான எதிர்பார்ப்புல இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு Thanga Muttai உங்க வீடு தேடி வந்துடும். கவலைப்படாதீங்க. இந்த 7 எதிர்மறை உணர்வுகளை இன்னைக்கு நீங்க நிறுத்திடுங்க வாழ்க்கையில. பயம், எப்படி நம்ம சாதிக்க போறோங்கிற ஒரு பய உணர்வு இருக்கக்கூடாது. பொறாமை இருக்கக்கூடாது, பகைமை இருக்கக்கூடாது, பழி உணர்ச்சி இருக்கக்கூடாது, பேராசை இருக்கக்கூடாது, மூட நம்பிக்கை இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாது. இந்த 7 விஷயங்களையும் நீங்கள் நிறுத்தினீங்கன்னா உங்களை Thanga Muttai தேடி வரும். பாசிட்டிவ் இதெல்லாம் நிறுத்தினீங்கன்னா பாசிட்டிவ் விஷயம் உங்களை நோக்கி வரும். இந்த நீங்கள் நிறுத்த வேண்டிய 3 இந்த 7 எதிர்மறை உணர்வுகள்லாம் இந்த லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம். இந்த 7 எதிர்மறை உணர்வுகளை இன்னையிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் தூக்கி எறிஞ்சிருங்க. 1 பயம், 2 பொறாமை, 3 பகைமை, பழி உணர்ச்சி, பேராசை, மூட நம்பிக்கை, கோபம். இந்த பொறாமைக்கு வந்து வள்ளுவர் நிறைய சொல்லியிருக்காரு. அந்த அழுக்காறாமைங்கிற அதிகாரத்தை அடுத்து பாருங்க. அவ்வளோ விஷயங்கள் வந்து பொறாமையை பற்றி சொல்லியிருக்காரு. பகைமை உணர்ச்சி, பகைமையை வச்சு நம்ம அதை திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒருத்தவங்களை பழி வாங்குறது இதெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. பழி உணர்ச்சி இருக்கக்கூடாது, பேராசை இருக்கக்கூடாது, மூட நம்பிக்கை இருக்கக்கூடாது. மூட நம்பிக்கையை வந்து கண்டிப்பாக இது பண்ணணும். இந்த 7 முக்கியமான எதிர்மறை உணர்வுகளை நீங்கள் நிறுத்தும் பொழுது உங்களுக்கு தேவையான விஷயங்கள் உங்களை நோக்கி வரும். இப்போ நம்ம 3வது Thanga Muttai பார்த்துருக்கோம். இதை யாரும் ஷேர் பண்ணிடாதீங்க, யாருக்கும் லைக் பண்ணாதீங்க. ஏன்னா Thanga Muttai வந்து ஷேர் பண்ணீங்கன்னா இன்னொருத்தருக்கு போயிடும். அதனால Thanga Muttaiயை போய் நீங்களே வச்சுக்கணும். அதனால ஷேர் பண்ண வேண்டாம். நான் வந்து இது வந்து எதுக்காக போடுறேன்னா, நான் யார் பார்க்குறாங்களோ அவங்க நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கிறவங்களோ இதை நோக்கி இந்த வீடியோ போகும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் யாரையும் ஷேர் பண்ண வேண்டாம்னு சொல்லுவேன். எல்லா யூடியூப்லையும் ஷேர் பண்ண சொல்லுவாங்க, நான் மட்டும் ஷேர் பண்ண வேண்டாம். ஏன்னா Thanga Muttai வந்து எல்லாரும் கிடச்சிக்கிட்டுனா சிக்கலாக போயிடும். அதனால் வந்து குறிப்பிட்ட நபர்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயம். அதனால் வந்து எல்லாருக்கும் இது இல்லை Thanga Muttai கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பொறாமை உணர்வு. இந்த இதில் இருக்க எதிர்மறை உணர்வுகளில் கூட பொறாமை இருக்குது. அதுமாதிரி நான் சும்மா ஒரு விளையாட்டுக்கு ஜோக்குக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஷேர் பண்ணுறதுன்னா பண்ணிக்கிங்க. இந்த 7 முக்கியமான எதிர்மறை உணர்வுகளை நிறுத்துங்க, உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். பயம், பொறாமை, பகைமை, பழியுணர்ச்சி, பேராசை, மூடநம்பிக்கை, கோபம், இந்த 7 எதிர்மறை உணர்வுகளை இன்றோடு கைவிடுங்கள். வாழ்க்கை வளமடைய வாழ்த்துக்கள். புத்தாண்டு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you for வாட்சிங். யாரெல்லாம் இந்த இதை சப்ஸ்கிரைப் பண்ணுறோம் அனைவருக்கும் நன்றி. பார்த்து கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. Thanga Muttai உங்கள் நண்பர்களுக்கு யாரும் முக்கியமான ஆளுக்கு தேவைப்படணும், உங்கள் நண்பர்கள் உங்களை ரொம்ப பிடிச்சவங்களுக்கு இந்த தங்க முட்டையை கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கொடுத்துருங்க, ஷேர் பண்ணி விடுங்க. இந்த 7 முக்கியமான எதிர்மறை உணர்வுகளை இன்னையோட கையோட விட்டுருங்க. இந்த புத்தாண்டுகள் இனிய புத்தாண்ட நாள், ஒவ்வொரு நாளும் இனிய நாளாக அமையும். இந்த 7 விஷயங்களை நீங்கள் கைவிட்டு உங்கள் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். Thank you so much.